கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். உபாகமம் முப்பத்தி மூன்று எட்டு. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான். Deuteronomy chapter thirty-one verse eight. The Lord himself goes before you and will be with you. He will never leave you nor forsake you. Do not be afraid. Do not be discouraged. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்தும்படியாய் இந்த வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். நான் உங்களுக்கு முன்பாக சென்று கோணலான எல்லாவற்றையும் நான் நிச்சயமாய் செவ்வைப்படுத்துவேன். கர்த்தர் நமக்கு முன்பாக செல்கின்ற போது ஒருவனும் நமக்கு எதிர்கொண்டு வர முடியாது. நமக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா பொல்லாத அந்தகாரத்தின் கிரியைகளை கர்த்தர் தாமே நிர்மூலப்படுத்துவார். காரணம், அவர் உங்களுக்கும் எனக்கும் முன் சென்று எல்லாவற்றையும் அவர் நமக்காக சரி செய்வார். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்கிறது, உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று. எனக்கு பிரியமான தேவஜனமே, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கின்ற பொழுது நாம் எதிர்கொள்கிற ஒவ்வொரு கஷ்டங்களும், நாம் எதிர்கொள்கிற ஒவ்வொரு போராட்டங்களும், நாம் எதிர்கொள்கிற ஒவ்வொரு வியாதிகளும் எம்மாத்திரம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். ஆமேன். அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை அவர் கைவிடுவதில்லையா. சூழ்நிலைகள் வேறுபாடாய் முடியும். ஒருவேளை நம்ம வாழ்க்கையில அநேக சூழ்நிலைகளை மாறலாம். ஆனால் தேவன் நம்முடைய கரத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறார். அவர் நம்மை கை விடுவதில்லை என்று நாம் வாசிக்கிறோம். இந்த நாளிலே இந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஆறுதலாய் இருக்கட்டும். உங்களுடைய குடும்பத்திற்கு இந்த வார்த்தைகள் தெய்வமாய் இருக்கட்டும். அவர் நம்மை பார்த்து சொல்கிறார், என் மகளே, என் மகனே, நீ கலங்காதே, நீ திகையாதே, நீ பயப்படாதே என்று நான் உன்னோடு கூட இருக்கிறேன். யோசுவாவில் கூட நாம் அதைத்தான் வாசிக்கிறோம். ஒன்று ஐந்து ஒன்று ஒன்பதுல நான் உங்களோடு கூட இருக்கிறேன். எபிரேயரில் நாம் அதைத்தான் வாசிக்கிறோம். கர்த்தர் உங்களோடும் என்னோடும் எப்பொழுதும் இருக்கிறார்.
பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட அவர் எப்பொழுதும் இருந்து நம்மை அவர் வழிநடத்துகிறார். எனவே நீங்கள் சூழ்நிலைகளை கண்டு பயப்பட வேண்டாம். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். அவர் இம்மானுவேலின் தேவன். இந்த நாளிலே நமக்கு ஆறுதலாய் அவர் சொல்கிறது, நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கை விடுவதுமில்லை என்று சொன்னான் என்று வேதம் சொல்கின்றது. கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். அவர் நிச்சயமாய் உங்களோடு கூட என்னோடு கூட இருப்பார். நம்புவோம், விசுவாசிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, அப்பா, நீர் இம்மட்டுமா எங்களோடு கூட இருந்ததற்காக உமக்கு நன்றி தகப்பனே. எங்களை கைவிடாத தேவனே, உமக்கு நன்றி அப்பா. ஆம் தகப்பனே, எங்களுடைய எங்களுடைய வாழ்க்கையில எங்களுக்கு முன்பாய் நடக்கிறவரே உமக்கு நன்றி தகப்பனே. எங்களை அப்பா நீர் ஒருபோதும் கைவிடாது இருக்கிற உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வார்த்தையை நம்பி விசுவாசித்த ஒவ்வொருவரையும் நீர் ஆறுதல் படுத்தினதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதி வழிநடத்தியருளும். மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.